மகாநதி சீரியலில் காவேரி குடும்பத்திற்காக அப்பளம் போட்டு கஷ்டப்படுகிறாள் என்று ஃபீல் பண்ணிய விஜய், காவேரி அப்பளக்கட்டை கொடுத்த கடையில் மொத்த அப்பளக்கட்டையும் வாங்கி அவர் தங்கியிருக்கும் ஓனரிடம் கொடுத்து இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துருங்கன்னு சொல்கிறார். இதை தெரிந்து கொண்ட கங்கா காவேரியிடம் சொல்லி கொண்டிருக்கும்போது சாரதா கேட்டு விடுகிறாள். உடனே சாரதா இதை வைத்து பிரச்சனை பண்ணும் விதமாக நீயும் விஜயும் கூட்டு சேர்ந்து இந்த மாதிரி பண்ணுறீங்களா என்று காவேரியை பார்த்து கேட்டு விடுகிறார். உடனே காவேரி எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நேரடியாக அம்மாவை கூட்டிகிட்டு போய் கடையில் விசாரிக்கிறாங்க. கடைக்காரர் சொல்கிறார், ஆமாம், விஜய்னு ஒருத்தர் வந்தார், வந்து எல்லா அப்பளத்தையும் வாங்கிட்டு போனதாக சொல்கிறார். அப்போது சாரதாவிற்கு கோபம் அதிகமாகிவிட்டது. உடனே விஜயை பார்த்து கோபமாக பேசி சண்டை போடுகிறார். அதற்கு விஜய், உங்களிடம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தேவை என்னுடைய பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை மட்டும் என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க, எனக்கு அதுவே போதும். விஜய் அவருடைய காதலை மாமியாரிடம் வெளிப்படுத்தி காவேரிக்காக கெஞ்சுகிறார். விஜய் கெஞ்சுவதை பார்த்து சாரதா எதுவும் பேசாமல் வீட்டுக்கு போகிறார். வீட்டிற்கு வந்ததும் காவேரியை பார்த்து, நீ அவனோடையே போய் சந்தோஷமாக இருந்து வாழு, என்னமோ உங்கள் ரெண்டு பேரையும் நான் தான் பிரித்து வச்சிருக்கிற மாதிரி அவன் பேசுகிறேன்னு சொல்கிறாள். எனக்கு என் மகள் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். நாளைக்கு நீ அவனை நம்பிட்டு அங்கே போன பின்னாடி அவன் வெண்ணிலா தான் வேணும்னு வெண்ணிலா பின்னாடி போனால் என்ன பண்ண முடியும், அதான் என்னுடைய பயம்னு சொல்கிறாள். இதற்கு பிறகு நீ எதுவானாலும் முடிவு பண்ணிக்கேன்னு கோபமாக பேசுகிறாள். உடனே காவேரி, இனி எந்த ஒரு விஷயத்தையும் நான் என் இஷ்டப்படி பண்ண மாட்டேம்மா, நீ மனசார எதை சொல்கிறியோ அதைத்தான் கேட்பேன்னு சொல்கிறாள். அடுத்து காவேரி விஜயை பார்க்க போகிறாள். அங்கே போய் நீங்கள் இங்கேருந்து போயிடுங்கன்னு சொல்கிறாள். உடனே விஜய், நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் எப்படி வாழ முடியும், நீ தான் என்னுடைய உலகம் என்று காதலை வெளிப்படுத்தி காவேரிக்கு புரிய வைக்க முயற்சி எடுக்கிறார்.